இந்த மாதிரி கார dosa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான கார dosa தாங்க பண்ண போகிறோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒன்றாளாக அரிசி ஊற போட்டுக்கிறாங்க. idli அரிசி தான் ஊற போட்டிருக்கேன். காலாலாக துவரம்பருப்பு போட்டுக்கிறாங்க. idli அரிசியும் துவரம்பருப்பும் ஒன்றா போட்டு ஊற வச்சுடுவோம். இது ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு அரிசி நல்லா ஊறிடுச்சு, பருப்பு ஊறிடுச்சு. நம்ம தண்ணி வடிகட்டி நான் இது ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வச்சுருக்கேன். இதை தண்ணி வடிகட்டிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் மிக்சியில் போட்டுக்கிறேன். அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். ஸ்பூன் தனியா, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டுக்கிறேங்க. தனியா வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்காங்க. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேன். இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் மிளகாலாம் கொஞ்சம் மெசஞ்சிடுச்சுங்க. அதில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் நம்மளுக்கு இந்த dosa சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து சின்ன பசங்கள்லாம் வேறு வந்து தேன்லாம் தொட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டு சர்க்கரை அது கூட தொட்டு சாப்பிட்லாம். இதை நம்ம அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், மாவு வந்துட்டு இந்த அளவுக்கு நம்மளுக்கு நைஸாக இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரனும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மீடியமாக இருக்கணும். அந்த மிக்சி ஜாரி கழுவுன தண்ணி கொஞ்சம் அதில் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்ப திக்காகவும் ஊற்றக்கூடாதுங்க. நம்மளுக்கு வந்து அந்த chutney மாதிரி கெட்டி chutney இல்லை, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கரைச்சிக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலக்கிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு.
இப்படி இருக்கணுங்க. நம்ம இப்போ இதுக்கு கடுகு தாளித்து போட்டுக்கலாம். இப்போ வந்து தாளிக்கிற கரண்டியில் சூடானதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ நான் இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம dosa ஊற்ற ஆரம்பிச்சிடுவோங்க. நம்மளுக்கு கல் சூடாயிடுச்சுங்க. நம்ம மெலிசாவே ஊற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம மூடி போட்டு தான் வைக்கணும் dosa, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து மீடியமாக வச்சு தோசைக்கெல்லாம் நம்ம எப்படி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இன்னும் வேணும்னாலும் நம்ம இன்னும் மொறு மொறுன்னு எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு தோசையும் அந்த மாதிரி மூடி வச்சு மூடி வச்சு ஊற்றிக்கலாங்க. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி dosa ஊற்றி கொடுத்தீங்கன்னா ஊற்ற ஊற்ற காலி ஆகிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, திரும்பி திரும்பி dosa வேணும் dosa வேணும்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான கார dosa ரெடி ஆயிடுச்சு. இதோட வந்துட்டு நீங்கள் தேன் தொட்டு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம பெரியவங்க கூட நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க. ஒரிஜினல் தேனுங்க. சூப்பரான கார dosa ரெடி ஆயிடுச்சுங்க. அதோட நம்ம தேன் தொட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த தேன் தொட்டு சாப்பிடணும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து இதில் வந்துட்டு காரம் வேணுன்றவங்க நிறைய கூட போட்டுக்கலாம். இன்னும் கூட காஞ்ச மிளகாய் நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
அம்மா, எனக்கு ஒரு வாய்.
பார்த்தீங்களா, தேன் தொட்டுனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ம், சூப்பராக இருக்குது.
ம் அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து சைட் டிஷ் எதுவுமே செய்ய வேணாங்க. chutney யோ sambar ஓ எதுவுமே வேண்டாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இதுலேயே வந்து நம்மளுக்கு காரம் அந்த மசாலாலாம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.